ஒன்றை இழக்க வேண்டும். ஒ-, ஒன்று ஏற்றுக்கிறதா இருந்தால் ஒன்று இழக்கணும். இது கும்பராசி பொறுத்தளவுக்கு இதை மறந்துடாதீங்க. ஸோ இது கண்டிப்பாக உண்டு. அதே போல் வந்து பார்த்திங்கன்னா, அஹ், முதல்ல வந்து பார்த்திங்க அப்படின்னு சொன்னால் என்ன சொல்லுவாங்கன்னா, எந்த ஒரு கிரகமுமே வந்து நம்மை மாற்றிக்கொள்ளாமல் இருந்தால் எதுவுமே நடக்காது. முதலில் நாம் மாற வேண்டும் அப்படின்னு சொல்லி சொல்கிறது. அதே போல் அது இந்த ஒரு மாற்றத்தை கண்டிப்பாக கொடுப்பார். அதே போல் வந்து பார்த்திங்க அப்படின்னு சொன்னால், இவ்-, இவ்-, இவ்வளவு நாள் இல்லாத தைரியமும் தன்னம்பிக்கையும் புது தென்பும் வைராக்கியமும் இனிமேல் உங்கள் ராசிப்படி வரும். அதே போல் வந்து பார்த்திங்க அப்படின்னு சொன்னால் சொத்து பிரச்சனைகளாக இருக்கட்டும், இனிமேல் வரக்கூடிய எல்லாமே கொஞ்சம் கொஞ்சமாக நிறைய நல்ல விஷயங்கள்லாம் வரும். நீங்கள் பயன்படுத்திக்கிறத பொறுத்து இருக்குது. நீண்ட காலமாக தொல்லை கொடுத்து வரும் கடன் பிரச்சனைகள் படிப்படியாக ஒரு நல்ல முடிவுக்கு வரும். இதற்காக சிலர் தங்களது வீடு, மனை, நிலம், நஞ்சை, புஞ்சை எல்-, எல்லாத்தையுமே எ-, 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 இழந்து அதை, அதை, அதை இழக்கிறதுக்கு ரொம்ப யோசிப்பாங்க. அந்த அளவுக்கு இருக்கும். இதை விட சில சிறப்பமான, இதை விட இன்னும் அடுத்தது சிறப்பாக உங்களுக்கு வந்து சேரும். சில விஷயங்களை இழந்தீங்கன்னா சில விஷயங்கள் உங்களை சேர்ந்து வரும். ஸோ கவலைப்படாது.